தன் 3 சீடர்களையும் அழைத்து கொண்டு காட்டிற்கு சென்றார் குருநாதர் ஒருவர். ஒரே மாதிரியான 3 பாறைகளை அவர்களிடம் காட்டி அவற்றை ஏதாவது ஒரு வகையில் இல்லாமல் செய்யும்படி கேட்டுக்கொண்டார். உடனே முதல் சீடன் ஒரு மண் வெட்டியை எடுத்து பக்கத்தில் ஒரு பெரும் பள்ளம் வெட்டி அதனுள் அந்த பாறையை போட்டு அதன் மேல் மண்ணை போட்டு மூடினான். இரண்டாவது சீடன் ஒரு சுத்தியலை எடுத்து அந்த பாறையை தூள் தூளாக நொறுக்கினான். மூன்றாவது சீடன் ஒரு உளியை எடுத்து அந்த பாறையில் ஒரு அழகான சிற்பம் வடித்தான். ஆக 3 பேரும் அந்த பாறையை இல்லாமல் செய்துவிட்டனர். ஆனால் முதல் சீடன் செய்தது மறைத்தல், இரண்டாவது சீடன் செய்தது அழித்தல், மூன்றாவது சீடன் செய்தது ஆக்கல். ஆக மூன்றாம் சீடனின் செய்கையே சிறந்தது என பாராட்டிய குருநாதர் மேலும் ஒரு உபதேசமும் அதில் அடங்கியிருப்பதாக கூறினார். அதாவது, அவன் அந்த சிற்பத்தை உருவாக்கும் பொழுது புதிதாக சிற்பத்தை எங்கிருந்தோ உருவாக்கவில்லை, அந்த பாறையிலிருந்து தேவையற்ற பகுதிகளை நீக்கினான், அவ்வளவுதான். அதேபோல் நம்மிடம் இருக்கும் தேவையற்ற குணங்களை நீக்கிவிட்டேமானால் நம்மில் ஒரு சிறந்த மனிதனை காணலாம் என்றார் அந்த குருநாதர்.